திருச்செந்தூர் முருகப்பெருமானாகிய பூஜா மூர்த்தி. திருச்செந்தூர் முருகனை நினச்சி பாடக்கூடிய திருப்புகழ் அருணகிரிநாதர் இயற்றியது. அதில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை கிருபானந்த வாரியார் சொல்கிறாரு, உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு வரன் கிடைக்காத போது இந்த அருணகிரிநாதர் முருகப்பெருமானை நினச்சி அருளிய இந்த திருப்புகழ் பாடலை தினமுமே பாடி வரணும். 6 முறை பாடணும் அந்த மந்திரத்தை. காலையில் நீங்கள் பாடுறதா இருந்தால் அந்த 48 நாட்களும் தொடர்ந்து காலையிலேயே பாடணும். சாயந்தர பொழுதுலன்னா அதே சாயந்தர பொழுதுலேயே நம்ம பாடணும். ஏன்னா அந்த முருகப்பெருமானே நாம் சொல்லக்கூடிய மந்திரங்களை அந்த நேரத்தில் கேட்பார் அப்படிங்கிறதால எந்த நேரத்தை நம்ம செலக்ட் பண்ணுறோமோ அதே நேரத்திலேயே நாம் தினமும் பாடி வரணும் 48 நாட்கள். முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி ஒரு நெய்வேத்தியம் வைக்கலாம். அது ஒரு பாலில் கற்கண்டு போட்டு வைக்கலாம், இல்லை 2 பாதாம் பருப்பு போட்டு அந்த இடத்துல வைக்கிறது. முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு சிறு நெய்வேத்தியம் வச்சுட்டு நீங்கள் பாடலாம். நிறைய பரிகாரங்கள் எங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு வரன் வரணும்னு நாங்கள் எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை இல்லாதது போல் நீங்கள் இருக்க வேண்டாம். ஏன்னா கிருபானந்த வாரியார் சொல்கிறாரு, இதை வந்து நீங்கள் இதை வந்து ஒரு சத்திய வாக்கு போல் சொல்கிறாரு. கண்டிப்பாக நீ உன்னோட குழந்தைக்கு இந்த மந்திரத்தை சொல்லு, உன்னோட குழந்தைக்கு நல்ல வரன் கிடைக்கும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக நமக்கு சொல்கிறார். கிட்டத்தட்ட திருப்புகழ் 13,000த்துக்கும் அதிகமான பாடல்களை கொண்ட இந்த நூல். இதில் இருக்க ஒவ்வொரு பாடலுமே ஒவ்வொரு பலனை தரக்கூடியது. அதில் இந்த பாடலை கிருபானந்த வாரியார் ஒவ்வொரு சொற்பொழிவின் போதும் வந்து அந்த பிள்ளையை பெற்றவங்களுக்கு சொல்வாராம். அடிக்கடி இதை வந்து குறிப்பிட்டு சொல்லுவாராம். அதே போல் திருமணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கணவன் மனைவிக்குள்ளே வருது, கண்டிப்பாக இதே பாடலை நீங்கள் பாடி வரலாம். அந்த பாடலுக்குள்ளே போகலாம். பாடலையும் ஈஸியான முறையில் நான் வாசித்து காமிக்கிறேன், அதுக்கு விளக்கமுமே பார்க்கலாம். விரல்மாறணைந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல்போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றி லுறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா. மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாலறிந்து நிருதாளிறைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. சில வரிகள் கொண்ட இந்த பாடல் தான். இதை நீங்கள் 6 முறை சொல்லணும். விரல் மாறன், அதாவது வீரனான மன்மதன், 5 மலர்வாளி சிந்த, 5 மலர் பானங்களையும் செலுத்த, வானிலிந்து மிக வெயில் காய, ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காயுது. மிதவாடை வந்து நிதானமான தென்றல் காற்று வருது. தழல் போல ஒன்றை தீ போல வீசுறது, அது போல பொருந்தி இருக்கு. வினை மாதர் தந்தம் வசை கூற, வீண் வம்பு பேசுகிற பெண்கள் தத்தம் வசை மொழிகளை கூறுறாங்க. குறவாணர் குன்றிலுரை, குறவர்கள் வாழ்கிற குன்றில் இருக்கக்கூடிய பேதை கொண்ட வள்ளி போன்ற பேதை பெண்ணாகிய நான் அடைஞ்ச கொடிதான துன்ப மயல் தீர, கொடிய துன்ப விரக மயக்கம் தீர்றதுக்கு குளிர்மாலையின் கண், குளிர்ந்த மாலை பொழுதுல அணிமாலை தந்து, நீ அணிஞ்ச கடப்ப மாலையை தந்து குறை தீர வந்து குறுகாயோ, என்னோட குறைய தீர்க்க வந்து அணுக மாட்டாயா? மறிமானுகந்த இறையோன், இள மானை உகந்த ஏந்தும் இறைவன் சிவபெருமான், மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா, உன்னோட உபதேசத்தை பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே. மலை மாவு சிந்த, கிரௌஞ்ச மாலையும் மாமரமும், அதாவது சூரனை வீழ்த்தினாங்க இல்லையா, அது. அலைவேலை அஞ்ச, அலைகடல் கொந்தளித்து அஞ்சறத்துக்கும் வடிவேலெறிந்த அதிதீரா, கூறிய வேலை வீசிய அதிதீரனே. அறிவால் அறிந்து, அறிவு கொண்டு உன்னை அறிஞ்சு, உன்னிருதால் இறைஞ்சும், உனது இரு தாள்களையும் வணங்கும் அடியார் இடைஞ்சல் களைவோனே, அடியார்களோட துயரை போக்குபவனே களைபவனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து, அழகிய செம்பொன் மயில் மேலே நீ அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே, திருச்செந்தூரில் மகிழ்ந்தமரும் பெருமாளே. நமக்கு விளக்கமும் தெரிஞ்சிருச்சு இல்லையா? நான் இப்போ வசன நடையில் இதை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அது ஒரு ராகமாக பாடினாலும் பாடுங்க, இல்லை ஒரு கடகடன்னு சொல்லணும். விறல்மாரணைந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல்போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல்தீர குளிர்மாலை இன்கணனி மாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச அடிவேலெறிந்த அதிதீரா அறிவாலறிந்து நிருதாளிறைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. இந்த அளவுக்கெல்லாம் அந்த உரைநடையிலையும் அந்த அளவு வராது, இது போல் கடகடன்னு சொல்லவும் வராது. அப்படி இருந்தாலுமே கண்டிப்பாக ஒரு முறைக்கு 10 முறை நீங்கள் கேசட் பாடல்களை போட்டு போட்டு கேட்கும்போது உங்களுக்கே அது தன்னை போல் அதை நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இதே போல் வரன் அமையறதுக்கு இன்னொரு பரிகாரமும் நான் ஏற்கனவே ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கேன். செவ்வாய்க்கிழமை கணபதிக்கு தேங்காய் உடச்சி வெல்லம் வச்சு வைக்கிறது. கண்டிப்பாக நிறைய பேருக்கு இது சக்ஸஸ் ஆகிருக்கு. ஆனால் விநாயகர் மேற்கு பார்த்து இருக்கணும். அதனுடைய டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி விட்றேன். அதையுமே நீங்கள் தேவையானவங்களுக்கு அதை நீங்கள் அனுப்புங்க. அருணகிரிநாதரோட இந்த பாடலை நீங்கள் பாடி வளம் பெறுங்க.